வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். தொடர்ந்தும் பேருந்து சேவைகள் பாதிப்பு. சுனாமியை விடவும் இலங்கையை புரட்டி போட்ட டித்வா புயல். சூடானில் பாடசாலை மருத்துவமனை மீது ஆளில்லா விமான தாக்குதல். முப்பத்தி மூன்று குழந்தைகள் உட்பட ஐம்பது பேர் பலி. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் பல பகுதிகளில் பேருந்து சேவைகள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை அறிவித்துள்ளது. குறிப்பாக வலப்பனை, நுவரேலியா, கம்பளை மற்றும் நாவலப்பிட்டி ஆகிய பகுதிகளை சுற்றியுள்ள பல வீதிகளில் பேருந்து சேவைகள் தடைப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் செயற்பாடு பிரதி பொது முகாமையாளர் P H R D Chandrasiri தெரிவித்துள்ளார். மண் சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளால் பல வீதிகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் பேருந்து சேவைகள் முன்னெடுப்பதில் தடை ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதுவரை பதுளை, மாவனெல்ல மற்றும் கேகாலை உட்பட பல பகுதிகளிலும் நூற்றி ஐம்பத்தி மூன்று பேருந்துகள் சேவையில் ஈடுபட முடியாமல் உள்ளதாக அவர் கூறினார். இதனிடையே நாடு முழுவதும் மொத்தம் ஏழாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு பேருந்துகள் சேவையில் ஈடுபட்டு வருவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. டித்வா புயலினால் ஏற்பட்ட பொருளாதார இழப்பு சுனாமியால் ஏற்பட்டதை விட மூன்று மடங்கு அதிகம் என அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். அண்மையில் ஏற்பட்ட டித்வா புயலினால் கிட்டத்தட்ட ஆறு முதல் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை இழப்பு ஏற்பட்டிருக்கும் என முதற்கட்ட மதிப்பீடுகள் தெரிவிக்கின்றன. இது ஒரு தோராயமான மதிப்பீடு மட்டுமே. பொருளாதார மீட்பு திட்டத்தை வகுக்க சரியான பேரிடர் மதிப்பீடு பின்னர் மேற்கொள்ளப்படும். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமியினால் ஏற்பட்ட பொருளாதார சேதம் ஒன்று தசம் அஞ்சு முதல் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை மட்டுமே ஆகும். ஆனால் இது சுனாமியில் ஏற்பட்ட சேதத்தை விட மூன்று மடங்கு அதிகம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். சூடானில் பாடசாலை மற்றும் மருத்துவமனை மீது ஆயுத குழுவினர் ஆளில்லா விமானங்கள் மூலம் நடத்திய தாக்குதலில் முப்பத்தி மூன்று சிறுவர்கள் உட்பட ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சூடானில் அந்நாட்டு இராணுவத்திற்கும் ரேபிட் சப்போர்ட் போர்சஸ் எனப்படும் ஆயுதமேந்திய குழுவினருக்கும் சமீப காலமாக மோதல் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் கோர்டோபான் மாகாணத்தில் உள்ள கலோகி நகரில் உள்ள ஒரு சிறுவர் பாடசாலை மருத்துவமனை மீது ஆயுத குழுவான ரேபிட் சப்போர்ட் போர்சஸ் நேற்று இரவு ஆளில்லா விமானங்களை ஏவியது.
முன்னதாக குறித்த ஆயுத குழுவினர் சிறுவர் பாடசாலையை தாக்கினர். பின்னர் பொதுமக்கள் உணவுக்காக உதவி கோரி கூடியிருந்த இடத்தின் மீது இரண்டாவது தாக்குதலை நடத்தினர். இந்த தாக்குதல்களின் போது முப்பத்தி மூன்று சிறுவர்கள் உட்பட ஐம்பது பேர் கொல்லப்பட்டனர் என சூடான் மருத்துவ அமைப்பு தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.